அகநக அகநக முகநகையே முகநக முகநக முருநகையே முருநக முருநக தருநகையே தருநக தருநக வருணனையே. யாரது யாரது புன்னகை.
உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருக்காங்களா? அவங்க அடிக்கடி வந்து ஸ்நாக்ஸ் கேட்குறாங்களா? அப்போ வந்து இந்த ரெசிபி செஞ்சு வச்சுருங்க. 2 நாளைக்கு நீங்கள் வந்து ஸ்நாக்ஸ் வந்து கேட்குறாங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணவே மாட்டீங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டாலும் நல்லா வந்து திருப்தியாக சாப்பிடுவாங்க. மில்கி மிஸ்ட் gulab jamun மிக்ஸை நான் எடுத்துக்கிறேன் ஒரு பாக்கெட். அந்த பாக்கெட்டில் உள்ள மாவை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி அரை டம்ளர் தண்ணியை நான் வந்து சேர்த்து பிசைகிறேன். ரொம்ப வந்து ஊற்றாமல் சப்பாத்தி மாதிரி பிசையாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. அப்புறம் வந்து அது பால் ஊற்றிக்கோங்க. பாலை நல்லா காய்ச்சி ஆற வச்சுருக்கேன். அந்த காய்ச்சி ஆற வச்ச பாலை நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா ஒரு டம்ளர் பால் நான் எடுத்திருக்கேன். அதை நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா பிசைங்க. பிசைகிற பக்குவத்தில் தான் இந்த gulab jamun சூப்பராக வரும். அதனால தான் அடுத்து வந்து நம்ம அந்த பிசைஞ்சிட்டு கொஞ்ச நேரம் தனியாக வச்சுக்கலாம். இப்போ வந்து பாலை நல்லா ஊற்றி ஒரு டம்ளர் பாலை சூப்பராக ஊற்றி அதை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நீங்கள் பிசையும் போதே அந்த விரிசல் இல்லாமல் பிசையணும். அப்போ தான் வந்து உருட்டுறதுக்கு சூப்பராக வரும். இப்போ வந்து தனியாக ஒரு இடத்துல வச்சுக்கோங்க மூடி போட்டு. இப்போ அடுத்து வந்து நெய் தடவி கையில் நெய் தடவிக்கோங்க. அதை நல்லா உருட்டி வச்சுக்கோங்க. அதாவது பட்டும் படாமல் உருட்டணும். இப்போ வந்து உருட்டி வச்சுட்டு மாவை ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து பொரிச்சிடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துருங்க. எண்ணெய் தெறிக்காத அளவுக்கு சிம்மில் வச்சு பொரிச்சு எடுங்க, இல்லாட்டினா கருகிடும். அப்புறம் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் அது தனியாக ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா எண்ணெயெல்லாம் வந்து இதாகட்டும்.
இப்போ ஜீனி பாகு காய்ச்சிடலாம். ஜீனி பாகுக்கு நான் 100 கிராம் சுகர் வந்து எடுத்திருக்கேன். இந்த சுகர் நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கரையட்டும். நீங்கள் நிறைய சுகர் வேணும் அப்படின்னா 1/4 கிலோ சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் 4 ஏலக்காவை இடித்து சேர்த்துருக்கேன். இப்போ வந்து வெண்ணிலா எசன்ஸ் நான் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு வந்து ரோஸ் எசன்ஸ் வேணுனாலும் அது என்கிட்ட இல்லை, அதனால வந்து நான் வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து சுகர் சிரப் ரெடி ஆயிடுச்சு. ஆற வச்சு அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவில் ஊற்றிட்டிங்கன்னா பொரிச்சு வச்சுருக்கிற மாவில் நல்லா ஊற்றிக்கோங்க, ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி. நான் வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்ததுனால தண்ணி பதத்தில் தான் வச்சுருக்கேன். அதனால தான் நீங்கள் நிறையா வந்து ஜீனி சேர்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா கெட்டியாக வரும். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. 2 ஹவர்ஸ் கழித்து நீங்கள் அந்த gulab jamun எடுத்து உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு கொடுங்க. திருப்பி திருப்பி கேட்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.